இதுக்கு முன்னாடியே டாக்டர் மூலமாக நிறைய போய் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு.
என்ன ஆட்டமங்களை நீச்சல் அடிக்கிறதாடா அந்த
நீச்சல் அடிக்கிறதாடா? ஆமா,
நாங்கள் ஆனா அவையல் போட்டு தர இல்லை.
அப்படி போட்டு தராம தானே நீங்கள் திருப்பி திருப்பி ஒரே ஆக்களுக்கு போட்டு கொண்டு இருக்கிறீங்க.
இல்ல, மாத்தி மாத்தி தான் போறோம்.
அர்ச்சுனா அவர்களும் மக்களுக்கான அந்த உணவுப் பொதிகள் கொண்டு வரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதான் உண்மையை சொல்லணும். ஆனால் எனக்கவே சொன்னதை கூட்டி பார்க்க 56 வந்துருக்கு.
கொடிகாமம் தவசிக்குளம் என்ற இடத்துல 2024 12ஆம் மாதம் 1ஆம் தேதி.
தானே இப்போ அந்த கேட்கிறார்கள் 5%
நான் போட்டதெல்லாம் நீ போட்டதெல்லாம் வீடு எல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் சொல்லி, ஆனால் ஒரு காலமும் நடந்ததே இல்லை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் கொடிகாமம் தவசிக்குளம் என்ற இடத்துல 2024 12ஆம் மாதம் 1ஆம் தேதி வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் என்ற குழுவோடு பாருங்க, பின்னுக்கு பார்த்தா தெரியும், இந்த கொடிகாமத்தில் அவ்வளவு இன்னல்களுக்கு மக்கள் உட்பட்டிருக்காங்க. தண்ணி முழங்காலுக்கு மேலே தற்சமயம் இப்போ வரைக்கும் குறையலை. அப்போ அப்படியான மக்களுக்கு உணவுப் பொருட்களை கொடுக்கறதுக்காகத்தான் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்திருந்தார். இப்போ அங்கே நடக்கிற விஷயங்களும் அந்த வைத்தியர் அர்ச்சுனா மக்களோட என்ன கலந்துரையாடுன்ற விஷயத்தை தான் நாங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
ஓ, உங்களோட கிராமத்தின் பேர் என்னம்மா?
ஆத்தியடி வீதி கொடிகாமம்.
கொடிகாமம். ஏன் உங்களோட அந்த நாங்கள் இப்போ சாமான் கொடுக்குறது வந்து நாங்கள் டாக்டரோட சேர்ந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஏன் உங்களோட ஏரியா இப்போ இந்த ஒழுங்கா பூரா வந்து தண்ணியாக கிடக்குது, இந்த ரோட்டுகள் வந்து புனரமைக்கல எவ்வளோ காலம்?
இல்ல, இது பள்ளம்புட்டியா இருக்கிறதால நிறைய வெள்ளமா இருக்குது.
ஆ,
வேற நிறைய குளம் முட்டி அது வருது.
ஒரு அரசியல்வாதியும் வந்து இங்கே இது இந்த ரோட்டை செய்து தரணும்னு சொல்லி முன்னுக்கு வரையே இல்லையோ இவ்வளோ காலத்துலேயே?
இல்ல.
இப்போ நீங்கள் ஒருத்தரையும் கேட்குறது இல்லையா? இப்போ எலெக்ஷன் டைம் வரைக்கும் வந்து கேட்பினம் தானே எங்களுக்கு ஓட் பண்ணுங்கோண்டு. அப்போ நீங்கள் இந்த ஊர் மக்கள் சொல்கிறே இல்லையா எங்களுக்கு இந்த ரோட்டை போட்டு தாங்க முதல் வெள்ளமாக இருக்குன்னு சொல்லி?
கேட்டுருந்தாங்க, ஆனா அவையல் போட்டு தர இல்லை.
அப்படி போட்டு தராம தானே நீங்கள் திருப்பி திருப்பி ஒரே ஆக்களுக்கு போட்டு கொண்டு இருக்கிறீங்க.
இல்ல, மாத்தி மாத்தி தான் போறோம்.
அப்படி தானே? என்ன எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கிண்டி காலேஜ்.
எந்த கிண்டி காலேஜ்? ஜெஃப்னா.
சாவச்சேரி. சாவச்சேரி.
அட சாவச்சேரி. நான் ஜெஃப்னா ஒன்று.
யாருக்கு ஓட் போட்டீங்க?
நான் போடுறேன் இல்லை.
அவங்க
இப்போ நான் நிறைய தக்கனை கூட இப்படியே தான் இருக்குது, நெடுகாலமாக இப்படியே இருக்குது. ஆனால் ஒரு தரம் போடுவார். ஆனால் வரைக்க எலெக்ஷன் வரைக்க வரைவினம் நான் போட்டதெல்லாம் நீ போட்டதெல்லாம் வீடு எல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் சொல்லி, ஆனால் ஒரு காலமும் நடந்ததே இல்லை. ஆனால் இந்த முறை இவர் வந்தாக்கு இவர் இங்கே வந்து பார்த்துருக்கிறாரு, நல்ல மாதிரி எங்களுக்கு செய்கிறார் போல தெரியுது.
டாக்டரோ?
ஓ, டாக்டர் செய்கிறார். ஆனால் இனியும் எங்களுக்கு அவர் செய்யணும்ன்றது இதாண்டி தான் நாங்கள் அவருடைய சேர்ந்து நிற்கிறோம்.
அப்போ இந்த கொடிகாம மக்கள் நீங்கள் உட்பட எல்லாருமே இந்த முறை ஓட் பண்ணது வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு.
அர்ச்சுனா அவர்கள் தான் ஓட் பண்ணோம்.
நான் இவ்வளவு காலமா இப்போ ஒரு மாற்றத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் யாராவது வருவாங்களே?
நெடுகளுமே நாங்கள் பார்த்து பார்த்து வந்தோம், ஒன்றுமே சரி வர இல்லை. அதுக்கு எல்லாத்துக்கும் போட்டு போட்டு ஒன்றுமே சரி வர இல்லை. இந்த முறை இவரை போட்டிருக்கோம். ஆனால் இவர் எங்களுக்கு நல்லது செய்வார் மாதிரி தெரியுது எங்களுக்கு.
சரி, இப்போ வைத்தியர் அர்ச்சுனாண்டே வந்திருக்கிறது தான் உங்களோட இடத்துக்கு. இதே மாதிரி வேறு யாக்கள் யாராவது வந்து உதவி செய்தவங்களா?
இது வரைக்கும் வந்த ஒரு தரம் உதவி செய்யல.
இது வரைக்கும் இப்போ இந்த வெள்ளம் போட்டாக்க ஒரு தினம் உதவி செய்யலை, இவர் தான் வந்து செய்திருக்கிறார். எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் இப்போ கதைச்சிருக்கிறார், ரோட்டு போட்டதெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
எத்தனை குடும்பம் இருக்கு இந்த லேனுக்கு?
இதுக்கு எங்களோட J 328 500 சொச்சம் 1500 சொச்சம் குடும்பம் இருக்கு.
இல்லை இல்லை, நான் அதை கேட்கல. இந்த ஒழுங்கையை பயன்படுத்துகிற குடும்பம் எத்தனை பேருன்னு கேட்குறேன்.
இதில் சாதாரணமாக ஒரு 50-60 குடும்பம் இருக்கு.
50-60 குடும்பம் இருக்கு.
குடும்பத்துக்கு மேலே தான் இருக்கு.
ம்.
காலை 10 மணி அளவாகுது. அதாவது 2024 12ஆம் மாதம் 1ஆம் தேதி நாங்கள் இங்கே அதாவது சாவச்சேரி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். அங்கே வைத்தியர் அர்ச்சுனா அவர்களின் அதாவது புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவு திட்டம் ஒன்று ஆரம்பமாகி கொண்டிருக்குது. அப்போ அதுக்கான ஒரு காணொலியாக தான் இது இருக்க போகுது. பாருங்க, மழை வெள்ளத்துக்குள்ள வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வாரதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட அவர்களுடைய ஒழுங்கமைப்பாளர்களும் வாரதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன டாக்டர்? அட கடவுளே, பாருங்க. மற்றது இங்க அவருடைய பியான நமது கௌசல்யா அவர்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, அவ்வளவு தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளேயும் அவங்க தங்களுடைய சேவையை, அதாவது மக்களுக்கான சேவையை நிவர்த்தி செய்வதற்காக வாரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாருக்குமே ஒரு பதிலடியாக தான் இருக்கும் இந்த காணொலி. என்ன காரணம்னா, 2-3 நாட்களாக எந்த ஒரு மக்களையும் சந்திக்காம இருந்ததாக வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் மீது நிறைய ஒரு தாக்குதல்கள் இருந்தது. அதற்கு எல்லாமே பதிலளிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த காணொலி இருக்கும். பாருங்க, பின்னாலே எல்லாருமே அவங்க உணவுகள் கொண்டு வரதையும் அந்த பொதிகளை கொண்டு வரதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களோட நிறைய விஷயங்கள் கதைக்க போகிறோம். என்னென்ன விஷயம் இருக்குது, அவர் என்னென்ன கொடுக்க போறார், அதுக்கு பிறகு நிறைய திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்கள் சம்பந்தமாக நாங்கள் கதைப்போம். பாருங்க, அர்ச்சுனா அவர்களுக்கு அவர்களுடைய பணியாளர்கள் எல்லாருமே ஒரே ஒரு உடை அணிஞ்சிருக்கிறாங்க. அதாவது பணியாளர்களுக்கான உடை ஒன்று அணிஞ்சிருக்கிறாங்க. அது சம்பந்தம் நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்றது பாருங்க, உணவு எல்லாமே கொண்டு வராங்க. இது ஆனால் எல்லாருக்குமே ஒரே டிஷர்ட் தானே? என்ன டிஷர்ட் அவருடைய எல்லாம் ஒரே டிஷர்ட் தானே? பாப்போம் என்ன என்ன இல்ல பாருங்க, அநீதிக்கு எதிரான குரல் தமிழனின் மருத்துவனோடு. இது வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் எல்லாருக்குமே கொடுத்த ஒரு டிஷர்ட் உண்டு. எங்கெல்லாம் ஏழைகளின் குரல் நசுக்கப்படுகின்றதோ அங்கே இந்த மருத்துவரின் கால்கள் பயணிக்கட்டும் அர்ச்சுனா. பாருங்க,
ஓ, ஆத்தியடி பிள்ளையார்.
சரி, நாங்கள் அங்கால பாருங்க, வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறார். பாருங்க, வைத்தியர் அர்ச்சுனான முழங்கால கிட்ட தண்ணி நிற்குது. அங்கால கௌசல்யா அவர்களும் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் மக்களுக்கான அந்த உணவுப் பொதிகள் கொண்டு வரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஊசி வேற தரையில அப்ப பேக் வேண்டினோடனே போய் வெயிட்டிங் கீழே இறங்கி இருக்கு.
பாருங்க, தண்ணி அளவை பாருங்க, இங்க எவ்வளவு.
எங்க எதால வாடகை கொண்ட வீட்டுக்கு அப்ப இதுக்கால வர இல்லாத அப்ப நான் டாக்டர் அதை கொண்டு கொண்டு போறீங்க.
எங்கிட்ட விடுதா வருவாரு அந்த வேலை.
ஆமா, முன்னுக்கு யாராவது வந்தவையா? வேற யாரும் பாத்தீங்க, உங்களை தேடி நீங்கள் பாராளுமன்றம் அனுப்பினாலும் உங்களை தேடி வந்து உதவி செய்கிறார்.
இல்ல ஒரு என்ன ஒரு ஆக்கள் இருக்கணும்.
அதே மாதிரி
நன்றி.
ஓகே, நீங்க தானே அனுப்பினீங்க.
அப்போ அடே தம்பி இங்க வா. அடே அதை கொடு, அங்க அங்க கொடு, நீ சொன்ன வீட்டுக்கு கொடு. நான் பாரு, நான் பாரு.
அந்த டாக்டர் இது இருக்கா கொடுத்துட்டு போ, இது இருக்கா கொடுத்துட்டு போவோம்.
இதை கொடுத்துட்டு போங்க, இதை கொடுத்துட்டு அங்க
ஆமாம்மா.
அம்மா இந்தாங்க. ஓ
களத்தில் மக்கள் பணியில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா அவர்கள்.
எப்படி இருக்கிறீங்க? சரிங்க, நன்றியா. சின்னாக்களுக்கு மாமா எத்தனை யார் இருக்கிற வீட்டு?
இங்க பாருங்க, இப்போ வர வர அதிகமான தண்ணிகளா இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, வைத்தியர் அர்ச்சுன் அவர்கள் அடுத்த வீடு சென்று கொண்டிருக்கிறார் அவருக்கான உணவுப் பொதிகளை கொடுக்கறதுக்கு. பாருங்க, உண்மையாவே இந்த தண்ணியெல்லாம் நான் நினைக்கிறேன் காயறதுக்கு அவ்வளவு நாளாகும் பத்திரத்துக்கு.
யூடியூப் சார்பா கொடுக்க சொல்லியிருக்கார்.
அந்த சின்ன தம்பிக்கு
இருந்தாலும் யூடியூப் சார்பா மது அவர்கள் தான் இந்த பொதியை வழங்க இருக்கின்றார்.
தம்பிக்கு
தம்பிக்கு மிஸ்கின்
இந்த அம்மாவுக்கு இன்னொரு பக்கெட் கூட கொடுத்தாலும் பரவாயில்ல, 2 கிலோ கொடுத்தாலும் பரவாயில்ல. கௌசல்யா வாங்க, 2-3 பக்கெட் கொடுங்க.
உள்ளுக்கு நிக்கிறான் மற்ற அவங்கள்ட்ட மாறி.
ம்
வாங்க உள்ள போய்.
கௌசல்யா அவர்கள் கொடுக்குற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கொடுங்க, அம்மா கொடுங்க. நீங்களும் கொடுங்க.
என்ன
தம்பியா
தம்பி போய் வாங்க.
சாப்பிடுங்க.
கௌசல்யா அவர்கள் மக்களுக்கான உணவுப் பொதிகளை கொடுத்துட்டு வாரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்போ 25 26 கட்டாயமாக நிற்கணும். அதை விட 28 திங்கக்கிழமை, சாரி 28 கொழும்பு கோர்ட் கேஸ் பிடிவுறாண்டு, 29 மன்னார் கோர்ட் கேஸ் பிடிவுறாண்டு, 30 இங்கே நின்றுறாங்களா? அது விளங்காம அது சில பேர் அப்படியே கமெண்ட் பண்ணி கொண்டு நாங்கள் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணணும்.
எல்லாரும் ஆன்சர் பண்ண அவசியம் இல்லை.
நீங்கள் தான் சொன்னீங்க ஆன்சர் பண்ண வேணாம்.
இல்ல, இனி அமைதியா இருக்கணும். இல்லை, அப்படியே அப்படியே இருக்கணும்.
இங்கே நாங்கள் செய்ய வேண்டிய செய்வோம். இப்போ லண்டன்ல இருந்தாலும் கத்திக்கிட்டு கத்தி கொண்டு தான் இருக்கணும்.
மற்ற டாக்டர், இந்த parliament தேர்தலுக்கு வந்து உங்களோட புலம்பெயர் திட்டங்கள்ல இருந்து உங்களுக்கு காசு வந்துன்னு சொன்னீங்க, 55 லட்சம் 56 லட்சம், அதுக்கான கணக்கு காட்டுன்னு சொல்லி.
56 லட்சம் பணம் இல்லை இல்லை இந்த இங்கே இப்போ இப்படி தானே இப்போ அந்த கேட்குறாக்கள் 5% காசு தருதில்லை.
ம் இல்லை. ம்
அந்த ஃபுல் கணக்கு நிலுவையும் அவ தங்களோட பேர் போட வேணாம்னு சொல்லியிருக்கணும்.
ம் ஓகே.
ஏனென்றா பேர்கள் தங்களோட டீட்டெயில் போட்டால் தங்களுக்கு வேறு பிரச்சனை வரும், தாங்கள் திருப்பி நாட்டுக்கு வரையில அப்படி பிரச்சனைன்னு சொல்லி அதால் அவ்வளவுமே எந்த சொந்த காசில் செலவழிச்ச மாதிரி தான் நான் அதை வச்சிருப்பேன்.
ம் ம் ஓகே. ம் ம்
ஆனால் அவ்வளவும் இது எங்கண்ட தேர்தல் ஆணைக்குழுவுக்கு 5 6ஆம் தேதி முன்ன கொடுக்கணும், எழுதி கொண்டு இருக்கணும்.
ஆ ரைட் ரைட் ஓகே
அப்போ கொடுக்க அந்த ஃபார்மில் நான் செலவழிச்சேன்னு தான் இருக்கும். அது நீங்கள் எங்கேயும் போய் லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஓகே ஓகே. ம் ஆமாம்.
ஏன்னா தந்த ஒரு ஆள் தன் பேரை சொல்லணும்னு சொல்லிக்கல, நான் இப்போ பேர் போட இல்லாது இந்த சொந்த பணத்தில் செலவழிச்ச மாதிரி 56
இல்லை, இது வரைக்கும் கால் பண்ணி ஒரு சில பேர் வந்து கத்தி கொண்டிருக்கணும், வேண்டாம் இன்னும் கணக்கு காட்டல, கணக்கு காட்டாம.
கணக்கு காட்டாக்கள் அந்த கேட்குறாக்கள் 5 ரூபாம அனுப்பியிருக்க மாட்டோம்.
சரி.
அந்த ஒரு அம்மா ஒரு ஆள், ஒரு ஐயா ஒரு ஆள் ஜெர்மன்லேருந்து பேர் சொல்லல 9 லட்சம் அனுப்பினவர்.
ம்
அதோட இன்னொரு அம்மா ஒரு ஆள் 13 லட்சம் அனுப்பினவா. அவர் நான் கால் பண்ணா கூட ஆன்சர் பண்ணுறேன், தம்பி அது உனக்கு தந்த காசுடா, நீ எலெக்ஷனுக்கு பாவிக்க பயன்படுத்திட்டு தரையில அது உனக்கண்டு தந்தேன். நான் சொன்னேன், எனக்கண்டு ஒன்றும் தேவையில்லை, எலெக்ஷன் தான் பாவிக்கிறாங்கம்மா, பேரை போடுங்க, உங்களோட அட்ரஸை தாங்க போடுறதுக்கு இல்லை, இங்கே ஸ்ரீலங்கா அட்ரஸையாவது தாங்கோ, நான் போடுறதுக்கு இல்லை ஒன்றுமே போட வேண்டாம், இப்படி எக்ஸ் என்ற நபர் தந்தேன்னு சொல்லி போடுங்கன்னு தான் சொன்னது. அப்போ அப்படி போடல தானே அங்கே. அப்போ அதில் நான் என் சொந்த காசுல செலவழிச்ச மாதிரி தான்.
இப்போ மிக விரைவில் டீட்டெயில்ஸாக வரும். ஓகே.
ஓ டீட்டெயில் அது அந்த அந்த அதை எடுத்து நான் ஃபேஸ்புக்கில் போடலாமோ தெரியல.
ம்
அந்த தனியார் வீட்டு அதுல இருந்து 56 லட்சத்துல ராசா இந்த எனக்கு வந்தேன் இல்லையடா, இல்லை 9 பேருக்கு தானே வந்தது.
ம்
அப்போ எனக்கு வந்ததை நான் போடுவேன்.
ம்
மிச்சம் இப்போ தானா கிருஷ்ணாவாக இருக்கட்டும், லோஜியக்காவாக இருக்கட்டும், பிராசனியாக இருக்கட்டும், மயூரனா இருக்கட்டும், கௌசல்யாவாக இருக்கட்டும், எல்லாரும் அவைக்கு ஃபோம் இருக்கு. இப்போ எனக்கு வந்ததுன்ற ஃபோமை நான் ஃபில்அப் பண்ணி போடுவேன். மிச்சாக்களும் 56ல் எனக்கு மட்டும் இல்லை, டோட்டலாக தான் 56.
ம் ஆமாம் ஆமாம்.
எந்த பேரில் 56 இல்லை, ராமனா அர்ச்சுனாக்கு 56 இல்லை, டோட்டலாக எங்கள்கிட்ட கட்சிக்கு வந்த மொத்தமே 56.
கட்சிக்கு தான்.
அதில் வந்தளவு எனக்கு சொன்ன இப்போ தானா கிருஷ்ணா தனக்கு சொன்னவர் தான் 3.5 லட்சம் தான் வந்தேன்னு சொல்லி, உண்மையாகவே 50 லட்சம் வந்ததோ எனக்கு தெரியாது.
ஆ சரி.
மயூரன் தனக்கு சொன்னவர் தனக்கு ஏதோ 13 லட்சம் தான் வந்தேன். சில மயூரனுக்கு 1 கோடி வந்ததோ தெரியாது. அதே மயூரன்ட்ட தான் நீங்கள் கேட்கணும். எல்லாருக்குமே சுதந்திரமாக விட்டுருந்தா இல்லை யாரும் காசு சேர்க்கலாம்னு சொல்லி எந்த கட்சிக்கு அந்த கட்சியில் சுயத்த குழு தானே.
ம் ம்
அப்போ கோவை இல்லை, ஜாப் இல்லை, ஆக்ஷன் எடுக்கல, லீகல் ஆக்ஷன் எடுக்கல. அவ தான் உண்மையை சொல்லணும். ஆனால் எனக்கு அவ சொன்னதை கூட்டி பார்க்க 56 வந்திருந்தது.
ம்
55 லட்சம், இப்போ 55 75, இப்போ இந்த 25 போட்டவ 56 லட்சம் சரியாக வந்திருந்தது. அதில் இப்போ நான் 1,71,000 சொச்சம் மிச்சம் இருந்து அதில் தான் அந்த சின்ன சின்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அதை விட இப்போ இன்றைய பேர் சொல்லல, அதுவும் உங்களை மாதிரி ஒரு யூடியூபர் தான் லண்டன்ல இருந்து எனக்கு 50,000 ரூபா போட்டு விட்டது. என்று இன்னொரு அண்ணா ஒரு ஆள் 1 லட்சம் ரூபா போடுறேன்றாலும் நான் போடல. இந்த 50,000 ரூபாய்க்கு தான் இப்போ நான் இந்த சாமான நீங்கள் இதில் ஒன்றுமே நான் சேர்த்தே இல்லை. இப்போ கொடுக்குற எல்லாமே மாவேந்திரனையா இருக்கட்டும் அல்லது வந்து என்னோட இவராக இருக்கட்டும், இல்லை இவையா சேர்த்த காசு தான். நான் உண்மையாக போய் அவ தான் வேலை செய்யணும். நான் எனக்காண்டி நான் உங்களோட நின்று செய்கிறோம்ன்றதால நான் அவங்களோட நிற்கிறேன்.
உங்களுடைய கட்சி சார்பாக தானே போய் வேலை செய்யணும்.
அவங்க தான் கஷ்டப்பட்டு போய் கடைக்கு போய் வேண்டி பேக் பண்ணி வீட்டை இருந்த பிறகு இதை பிரித்து காரில் போட்டு கொண்டு வந்து இது நீங்கள் கொடுக்குறாங்க, எந்த பேருக்கு அவங்க கொடுக்குறாங்க வெளியே, இது அவங்களோட உழைப்பு.
எனக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து 50,000 ரூபா நேற்று இரவு வந்தது. 49,000 ரூபாய்க்கு சாமான் பண்ணிட்டேன்.
நல்ல விஷயம். ஓ
காருக்கு இருக்குது, அதையும் ஒரு பகுதிக்கு நான் கொடுப்போம்.
கொடுப்போம் கொடுப்போம், போய்க்கல கொடுப்போம் சார்.
சரி,
நான் இதில் உழைச்சி ஒருத்தன் வீடு கட்டையில அவ்வளோ சார்.
அதான்
எனது இன்னொரு சின்ன கேள்வி உண்டு.
காட்டு
ஒரு தளத்தில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கேவலமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 6 கோடி ரூபாய் உங்களுக்கு பணம் வந்திருக்குன்னு போட்டு தாக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல டாக்டர், என்னண்டா
கண்டிப்பா அதுக்குரிய
அதை
4 கோடி ரூபாய் நீங்க உங்களோட பிக்சட் டெபாசிட்ல போட்டிருக்கீங்க, கௌசல்யான்ற பேர்ல 1.5 கோடி போட்டிருக்கீங்கன்னு ஒரு கதை.
இல்லை அதுக்கு பிறகு இந்த பிஓசி மேனேஜரோட காய்ச்ச அதான் போடுறான் பிஓசி மேனேஜருக்கு எடுத்த நான், இல்லை பிஓசி மேனேஜருக்கு எடுத்து நான் அப்போ அவர் சொன்னார் லோன் தரையிலாண்டு.
ஸோ இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் உண்டு, தெளிவான விளக்கம் உண்டு நீங்க சொல்லணும்.
அப்போ ஏன்னு ஒரு அந்த ரெக்கார்டிங்
அந்த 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 தளத்துக்கு தான் நீங்க ஒரு சரியான பதிலீடு கொடுக்கணும்.
இல்லை இல்லை அப்போ அண்ணன் சொன்னார் நான் 1.5 கோடி லோன் கேட்டு நான்
தளத்தின் பேரை சொல்லுங்க. அந்த தளம் பார்த்தீங்கன்னா வன்னி மைந்தன் தளம். அதுக்கு நானும் ஒவ்வொரு டைமும் போய் சண்டை போட்டுட்டு இருக்கேன். அவங்களும் வாயை குறைக்கிறதா இல்லை, அது வாயை குறைக்கிறதா இல்லை.
அப்ப அவர் அப்படியே தளம் அது போயிடுமே, நீ அது வேற தளம் ஒன்று உருவாயிட்டுது இப்ப.
அந்த தளத்துல ஒரு 4-5 பேர் தான் அந்த தளத்துல இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அவங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் போய் பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ம்
இப்படித்தானே காய்க்கிற மாதிரி தான் கல்லறி விழுகுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி டாக்டர் வந்து வர மாட்டாருன்னா இதாக எதிர்பார்த்தாரு.
அது இப்போ முதல் கண்டிப்பா இன்றைக்கு அதாவது டாக்டர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்துருக்காங்க.
இப்ப வந்த உடனே எல்லாருமே வந்து கொந்தளிக்கணும். அதுதான் இந்த எல்லாரும் பிரச்சனை.
இதுக்கு முன்னாடியே டாக்டர் மூலமாக நிறைய போய் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அந்த வீடியோ இன்னும் போட இல்லை.
கண்டிப்பா.
அது வேற.
டாக்டர் உங்களோட ஏரியாவுக்கு வந்திருக்கிறாரா கிராமத்துக்கு?
ஆமாம்.
ஓ, அது வந்து யார் மூலம் இந்த உதவி செய்யப்படுது?
இது எங்களுக்கு நாங்கள் நிறைய காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆள் தான் எங்களுக்கு எங்களை பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார்.
தேங்காய் எவ்வளவு? இளநீ குடிப்போம்.
அந்த ரீதியில் எங்களுக்கு அவரோட தான் நாங்கள் இந்த இடத்துல போகிறாங்க. அதில் மறுகணக்கு இல்லை, அவர் இன்றைக்கு இல்லை, இன்னும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு முதல் கட்டமாக நாங்கள் இடத்துக்கு வந்திருக்கோம்.
ம் சரியா, நன்றி.
பாருங்க, தண்ணியை பாருங்க, எவ்வளவு நிற்குதா நீங்க.
எனக்கு இவ்வளவு நாள் எலெக்ஷன்ல இவ்வளவு நாள் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கு.
வணக்கம், என்ன ஆட்டம்?
ம். என்ன ஆட்டமங்களை நீச்சல் அடிக்கிறதாடா நான் வேற
நீச்சல் அடிக்கிறதாடா? ஆமா. அப்ப என்ன நீந்தியா போற நீங்க?
என்ன போறது?
அப்ப ஒரு படம் ஒன்று செய்து வச்சிருந்தா ஈஸியே போறதுக்கு. மற்றது என்ன வேறு ஆட்கள் வந்து உங்களுக்கு இப்படி ஏதாவது உதவி திட்டங்கள் செய்தவங்களோ?
இல்ல இல்ல, என்ன ஒரு தரம் பேரு இல்ல, நீங்க தான் முதல் தேரம் பெஸ்ட்.
அப்ப எங்கட அப்ப வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
அவருக்கு தானே போட்டே போட்டது வேண்டு
அப்போ என்ன மாதிரி அம்மா?
இருக்கிறோம்.
சமையல் எல்லாம் வந்து நீங்கள் சமைக்கிறீங்களா அது ஆட்கள் கொண்டு தாரவையா?
நாங்க தான் சமைக்கிறோம், வெள்ளத்துக்கு இந்த சமைக்கிறான் நினைக்கிறோம், சமைக்க வேண்டிய
ஆனால் வீட்டுக்குள்ள ஒரு இல்லை என்ன தண்ணி உங்களோட இடங்கள்?
உள்ளுக்கு அந்த கூட்டு மட்டத்தோட நின்று நின்றது இந்த பாஞ்சு கொடுத்துட்டு தானே தண்ணி.
ம் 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 அது இப்போ உங்களோட மற்ற உங்களோட அம்மாவையாவா?
அது அண்ணி.
அண்ணி என்ன?
ம்.
இப்போ வேறு என்ன மாதிரி?